Welcome to Tamil Pattalam. நம்ம குரூப் டூ ஏல மேக்ஸ் டாபிக்ல வகைப்படுத்துதல் சம்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு டே ஃபைவ் குரிய சம்ஸை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் நாற்பத்தி ஒன்பது முப்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு எண்பத்தி மூணு அறுபத்தி ஏழு எழுபது ஐம்பத்தஞ்சு. இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நாற்பத்தி ஒன்பதுக்கும் முப்பத்தி மூணுக்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் வருது? பதினாறு. அறுபத்தி ரெண்டுக்கும் நாற்பத்தி ஆறுக்கும் பதினாறு. எண்பத்தி மூணுக்கும் அறுபத்தி ஏழுக்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் வரும்? அதுவும் பதினாறு தான். எழுபதுக்கும் பதினஞ்சுக்கும் பதினஞ்சு. இது மட்டும் டிஃப்ரெண்ட் வந்து பதினஞ்சு வருது, மத்ததுக்கெல்லாம் பதினாறு தான் வருது டிஃபரன்ஸ். அதனால ஆன்சர் வந்து எழுபது ஐம்பத்தி அஞ்சு. அடுத்த சம்ம முன்னூத்தி இருபத்தி நாலு மைனஸ் பதினெட்டு, இங்க நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு, நூத்தி அறுபத்தி ஒன்பது பதிமூணு, நூத்தி எண்பத்தி ஆறு பதினாலு. இத பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. எல்லாமே ஸ்கொயர் நம்பர் இருக்கு. ஆனா இங்க வந்து மைனஸ் இருக்கு. மைனஸ வந்து மைனஸ் பதினெட்டை ஸ்கொயர் பண்ணோம்னா நம்ம ஆன்சர் வந்து பிளஸ்ல தான் வரும். மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் தான். அதனால இது வந்து கரெக்ட். இருபத்தொன்னு ஸ்கொயர் வந்து நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு, பதிமூணு ஸ்கொயர் வந்து நூத்தி அறுபத்தி ஒன்பது, பதினாலு ஸ்கொயர் வந்து நமக்கு என்ன வரும்? நூத்தி தொண்ணூத்தி ஆறுன்னு வரணும். இங்க நூத்தி எண்பத்தி ஆறுன்னு இருக்கு. அப்ப இதுதான் தப்பு. அதனால ஆன்சர் வந்து இதுதான் வரும். மத்த மூணுமே கரெக்டா இருக்குது. அடுத்த கணக்கு இருநூத்தி ஆறு நூத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு எட்டு. இது மூணுமே கியூபிக் நம்பரா இருக்குது. ரெண்டு கியூபிக், இது வந்து மூணு கியூபிக், இது வந்து அஞ்சு கியூபிக்கா இருக்கு. இருநூத்தி ஆறு வந்து எதோட கியூப் நம்பரும் வராது. இருநூத்தி பதினாறு தான் வரும். ஆறோட கியூபிக் வரும். அதனால ஆன்சர் வந்து இருநூத்தி பதினாறு தான். இருநூத்தி ஆறு சாரி இருநூத்தி ஆறு. இதெல்லாம் கியூபிக்கோட நம்பர். அடுத்து அறுபத்தாறு ஐம்பத்தி ஆறு நூத்தி ஒண்ணு தொண்ணூறு நாற்பத்தி ஒண்ணு முப்பது முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு. இதை வந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சா டிஃபரன்ஸ் பாருங்க. எல்லாமே பத்தோ பதினொன்னு தான் வரும். முப்பத்தி மூணுல இருபத்தி ஒன்னு ரெண்டு கொஸ்டின் எத்தனை? பதினொன்னு. நாற்பத்தி ஒண்ணு மைனஸ் முப்பது அப்படின்னா பதினொன்னு. நூத்தி ஒண்ணு தொண்ணூறு போச்சுன்னா பதினொன்னு. அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு போச்சுன்னா பத்து தான் வருது. மற்றது எல்லாமே பதினொன்னு டிஃபரன்ஸ். இது மட்டும் பத்து வரனால ஆன்சர் வந்து அறுபத்தி ஆறு ஐம்பத்தாறு.
அடுத்து முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு, ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணு, அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு, இருநூத்தி எண்பத்தி நாலு. இது வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளா இருக்குதா இதை செக் பண்ணி பாருங்க. ஏதாவது டிவிசிபிள் ஆகுதா ஆகலையான்னு அந்த மாதிரி தான் செக் பண்ண முடியும். இது வந்து ஏழால டிவிசிபிள் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுங்க. இது வந்து ஏழால டிவிசிபிள் ஆகுது, இது ஏழால டிவிசிபிள் ஆகுது, இது வந்து ஏழால டிவிசிபிள் ஆகல, இது வந்து ஏழால டிவிசிபிள் ஆகுது. அதனால ஆன்சர் வந்து அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு. இது வந்து ஏழால டிவிசிபிள் ஆகல. அடுத்த முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, இருபத்தி ஒண்ணு, நானூத்தி எண்பத்தி மூணு, பதினஞ்சு, அறுநூத்தி ரெண்டு, நாப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி பதினேழு, முப்பத்தி அஞ்சு. இது ஏதாவது ஆல டிவிசிபிள் ஆகுதா அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தொன்னு மூணால டிவிசிபிள் ஆகும். ஆனா இது மூணால டிவிசிபிள் ஆகாது. பதினஞ்சு மூணால டிவிசிபிள் ஆகும். இது வந்து ஆகுமான்னு பாருங்க, பன்னெண்டு பதினஞ்சு, அப்ப இதுவும் ஆகுது. பன் ரெண்டுமே மூணால டிவிசிபிள் ஆகுது. இது வந்து டிவிசிபிள் ஆகும் மூணால, இது ஆகுமா? ஆகாது. அதே மாதிரி இது வந்து மூணால டிவிசிபிள் ஆகாது. பத்து பதினேழு இதுவுமே ஆகாது. ஆனா இது மட்டும் மூணால டிவிசிபிள் ஆகுது. அதனால ஆன்சர் வந்து இதுதான் நானூத்தி எண்பத்தி மூணு பதினஞ்சு. அறுநூத்தி இருபத்தி ஆறு, எண்ணூத்தி நாப்பத்தி ஒண்ணு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொண்ணூறு. இது வந்து பாத்தீங்கன்னா கியூ ஸ்கொயர் நம்பருக்கு ரிலேட்டடா வருது. இது வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு எதோட ஸ்கொயர்? பத்தொன்பது ஸ்கொயர். அறுநூத்தி இருபத்தி அஞ்சு வரணும், இருபத்தஞ்சு ஸ்கொயர். எண்ணூத்தி நாப்பத்தி ஒண்ணு இருபத்தி ஒன்பது சாரி ஆஹ் இருபத்தி ஒன்பது ஸ்கொயர். இருபத்தி ஒன்பது ஸ்கொயர் வந்து எண்ணூத்தி நாப்பத்தி ஒண்ணு. இருபத்தஞ்சு ஸ்கொயர்னா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. ஆனா இங்க வந்து அறுநூத்தி இருபத்தி ஆறுன்னு இருக்கு. அப்ப இது வராது. இங்க தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, பத்தொன்பது ஸ்கொயர்னா முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு வரணும். சாரி, முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுனா பத்தொன்பது ஸ்கொயர் வரணும். அப்ப இதுவும் ஸ்கொயர் நம்பர் நம் இல்ல, இதுவும் ஸ்கொயர் நம்பர் இல்ல. இல்ல ஸ்கொயர் நம்பர் மட்டும் எண்ணூத்தி நாப்பத்தி ஒண்ணு. அதனால இது ஆன்சர்.
அடுத்தது ஐயாயிரத்தி இருநூத்தி இருபது, ஆறாயிரத்தி இருநூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது, நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபது. இது பார்த்தோன்னே டிவிசிபிள் லெவன் ஆகும். இதுவும் டிவிசிபிள் ஆகுது, இது டிவிசிபிள் ஆகுது, இது வந்து டிவிசிபிள் ஆகல. அப்ப ஆன்சர் வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபது. அடுத்து பதினாறு பதினெட்டு ஐம்பத்தி ஆறு அறுபத்தி மூணு தொண்ணூத்தி ஆறு நூத்தி எட்டு எண்பத்தி ஆறு தொண்ணூத்தி ஒன்பது. இப்ப பதினாறு எப்படி நம்ம பிரிக்கலாம்? எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு, ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு. அதே மாதிரி ஐம்பத்தி ஆறு எட்டேழா ஐம்பத்தி ஆறு, ஒன்பது ஏழா அறுபத்தி மூணு, எட்டு பன்னெண்டா தொண்ணூத்தி ஆறு, ஒன்பது பன்னெண்டா நூத்தி எட்டு. ஆனா எண்பத்தி ஆறையும் தொண்ணூத்தி ஒன்பதையும் இப்படி கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. எல்லாம் ஒரே வாய்ப்பாடுல எட்டும் ஒன்பதாலும் பெருக்கிருக்காங்க. ரெண்டாவது வாய்ப்பாடுல எட்டு ஒன்பதும் பெருக்கிருக்காங்க. இதே மாதிரி எட்டு ஒன்பது, இதெல்லாம் ஒரே பேட்டர்ன்ல இருக்கு. இது மட்டும் வராது. அதனால ஆன்சர் வந்து எண்பத்தி ஆறு தொண்ணூத்தி ஒன்பது. அடுத்து நூத்தி இருபத்தி அஞ்சு, இருநூத்தி எண்பத்தி ஒன்பது, இருநூத்தி முப்பத்தி ஆறு, முன்னூத்தி நாற்பத்தி மூணு. இதுல வந்து நூத்தி இருபத்தஞ்சு வந்து அஞ்சோட கியூப். அப்ப இது ஆன்சர். மத்தன கியூப் நம்பர் இல்ல. அதனால ஆன்சர் வந்து நூத்தி இருபத்தி அஞ்சு. நூத்தி அறுபத்தி ரெண்டு, நானூத்தி அஞ்சு, ஐநூத்தி அறுபத்தி ஏழு, அறுநூத்தி நாற்பத்தி நாலு. இதுல எதுவும் ஸ்கொயர் நம்பர் இருக்கா கியூப் நம்பர் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. அது இல்ல. எதுலால டிவிசிபிள் ஆகுதான்னு பாருங்க. மூணால டிவிசிபிள் ஆகுதா இல்ல பதினொன்னால டிவிசிபிள் ஆகுதான்னு செக் பண்ணி பாருங்க. அதுவும் இல்ல. இப்ப நீங்க எப்படி பிரிக்க பிரிச்சு பாருங்க டிஜிட்டை. பதினெட்டு பதினாறு ரெண்டால டிவைட் பண்ணா எட்டு, நாற்பது அஞ்சால டிவைட் பண்ணீங்கன்னா எட்டு, ஐம்பத்தி ஆறு ஏழால டிவைட் பண்ணீங்கன்னா எட்டு, அறுபத்தி நாலு நாலால டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பதினாறு தான் வரும். எல்லாத்துலயும் எட்டு வருது, இங்க மட்டும் பதினாறு வருது. அதனால ஆன்சர் வந்து அறுநூத்தி நாற்பத்தி நாலு.
அடுத்து நூத்தி ஐம்பத்தி ஆறு, இருநூத்தி ஒன்னு, இருநூத்தி எழுபத்தி மூணு, முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு. இதுல எதுவும் ஸ்கொயர் நம்பர் இருக்கா கியூப் நம்பர் இருக்கான்னு பாருங்க. இல்ல. இதுல டிவிசிபிள் ஆகுதான்னு செக் பண்ணி பாருங்க. மூணால பதினொன்னால டிவிசிபிள் ஆகுதான்னு பாருங்க. அதுவும் வரல. அடுத்து வந்து டிஜிட்டை வந்து பிரிச்சு பாருங்க. டிவைட் பண்ற மாதிரி மல்டிப்ளை பண்ற மாதிரி இருக்காங்க இல்ல. ஆட் பண்ணி பாருங்க. One plus five plus six வந்து டுவெல். இங்க டூ பிளஸ் ஜீரோ பிளஸ் ஒன்னு த்ரீ வரும். Two plus seven plus three பத்து பன்னெண்டு, மூணு நாலு அஞ்சு பன்னெண்டு. எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா பன்னெண்டு வருது. இது மட்டும் மூணு வருது. அதனால ஆன்சர் வந்து இருநூத்தி ஒண்ணு. அடுத்து பதினொன்னு இருந்து நூத்தி பதினஞ்சு, பத்துல இருந்து தொண்ணூறு, ஒன்பதுல இருந்து எழுபத்தி ரெண்டு, எட்டுல இருந்து ஐம்பத்தி ஆறு. இதை நீங்க பார்த்தோன்னே எட்டு இன்ட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, ஒன்பது இன்ட்டு எட்டு எழுபத்தி ரெண்டு, பத்து இன்ட்டு ஒன்பது தொண்ணூறு. இங்கிட்ட பத்து ஆனா நூத்தி பதினஞ்சுன்னு இருக்கு. அப்ப இது தப்பானது இதுதான். அப்ப ஆன்சர் வந்து இதுதான். ஃபர்ஸ்ட் ஒன்பது எட்டு ஏழு, இங்க பத்தால மல்டிப்ளை பண்ணியிருக்கணும், நூத்தி பத்துன்னு வரணும். ஆனா இங்க நூத்தி பதினஞ்சுன்னு இருக்கு. அதனால ஆன்சர் இதுதான். ஒண்ணு அறுபத்தஞ்சு எட்டு அறுபத்தி நாலு. இது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. ஒண்ணு கியூபு, ரெண்டு கியூபு, இது வந்து நாலு கியூபு. அறுபத்தஞ்சு கியூப் நம்பர் இல்லை, அதனால அறுபத்தஞ்சு தான் ஆன்சர். தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, அறுநூத்தி இருபத்தஞ்சு, இருநூத்தி நாற்பத்தி மூணு, எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு. இல்ல அறுநூத்தி இருபத்தஞ்சு வந்து ஸ்கொயர் நம்பர், இருபத்தஞ்சு ஸ்கொயர் அறுநூத்தி இருபத்தஞ்சு. மற்ற ஸ்கொயர் நம்பர் இல்ல, அதனால இது ஆன்சர். அடுத்து நூத்தி இருபது, ஐநூத்தி அறுபது, தொண்ணூத்தி ஒண்ணு, இருநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, எழுபத்தி எட்டு, நூத்தி அறுபத்தி ஒன்பது, நூத்தி நாலு, நானூத்தி இருபத்தி ஒன்பது. இதுக்கு டிஃபரன்ஸ் செக் பண்ணி பாருங்க, ஈக்குவலா வருமா அப்படின்னு பார்க்கும்போது வரல. அடுத்து எதெல்லாம் டிவிசிபிள் ஆகுதான்னு பாருங்க. பதினொன்னால டிவிசிபிள் ஆகுதான்னு செக் பண்ணி பாருங்க. மூணால டிவிசிபிள் ஆகுதான்னு பாருங்க, வரல. இந்த ரெண்டு நம்பர் மட்டும் நாலால டிவிசிபிள் ஆகுது, மத்ததுனா டிவிசிபிள் ஆகுதா அப்படின்னு பார்க்கும்போது வரல. அதனால ஆன்சர் வந்து நூத்தி இருபது ஐநூத்தி அறுபது. அடுத்து முப்பது பதினெட்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு. பார்த்தோன்னே முப்பது பதினெட்டு இருபத்தி நாலு ஆறின் மடங்கா வருது. எல்லாமே ஆறால டிவிசிபிள் ஆகும். இருபத்தி ஆறு மட்டும் ஆகாது. அதனால ஆன்சர் வந்து இருபத்தி ஆறு.
அடுத்து பதினாறு முப்பத்தாறு இருபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தொம்போது அறுபத்தி நாலு இருபத்தஞ்சு எண்பத்தி ஒண்ணு. அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு, ஒன்பது ஸ்கொயர் எண்பத்தி ஒண்ணு, நாற்பத்தி ஒன்பதுனா ஏழு ஸ்கொயர், அறுபத்தி நாலுனா எட்டு ஸ்கொயர். இருபத்தஞ்சுக்கும் ஐம்பத்தஞ்சுக்கும் வராது. இது வந்து நாலு ஸ்கொயர் பதினாறு, ஆறு ஸ்கொயர் வந்து முப்பத்தி ஆறு. எல்லாமே ஸ்கொயர் நம்பரா இருக்குது. இது மட்டும் ஸ்கொயர் நம்பர் இல்ல. அதனால ஆன்சர் வந்து இருபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு. அடுத்து அஞ்சு பதினஞ்சு இருபது இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. இத எதால பெருக்குன்னா அந்த நம்பர் வரும். செக் பண்ணுங்க கரெக்டா வருதான்னு. மூணால பெருக்கணும், இது நாலால பெருக்கணும். ஐமூணா பதினஞ்சு, ஐநாங்க இருபது. இது மூணால பெருக்கிருக்காங்க, இதை வந்து நாலால பெருக்கிருக்காங்க, இதை மூணால பெருக்கிருக்காங்க. நாமூணா பன்னெண்டு இன்ட்டு நாலுனா பதினாறு, இருபத்தஞ்சு. இதை ரெண்டால பெருக்கிருக்காங்க, இதை வந்து மூணால பெருக்கிருக்காங்க. எல்லாமே மூணு நாலால தான் பெருக்கிருக்காங்க. இங்க மட்டும் ரெண்டு மூணால பெருக்கிருக்காங்க. அதனால ஆன்சர் வந்து இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தி அஞ்சு. இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு அறுபத்தாறு நாற்பத்தி நாலு. இது வந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. முப்பத்தி ஆறு வந்து ஸ்கொயர் நம்பர், ஆறு ஸ்கொயர் வந்து முப்பத்தி ஆறு. இதையும் கண்டுபிடிச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா இது வந்து லெவனால டிவிசிபிள் ஆகும். அறுபத்தாறு லெவனால டிவிசிபிள் ஆகும். நாற்பத்தி நாலு லெவனால டிவிசிபிள் ஆகும். முப்பத்தி ஆறு ஆகாது. அதனால முப்பத்தி ஆறு தான் ஆன்சர். சம்ஸ் வந்து போட்டு பாருங்க. நாளைக்கு டே சிக்ஸோட சம்ஸை பார்க்கலாம். Thank you.